ஏன் அப்படி சொல்ற முத்து? அடியே, அங்க என்ன இழிப்பு வீடியோ கிடக்கு? இந்த வாரேன் வாரேன்.
மணி எத்தனை மணி ஆகுது? இன்னும் உங்களுக்கு டிவி ஒரு கேடு, அதுல ஒரு நொறுக்கு தீனி வேற. உடம்பு சும்மாவே நொறுங்கி போய் கிடக்கு. நொஞ்ச நோஞ்ச அம்மா இருந்துகிட்டு உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேற. சாப்பாடு தின்னுச்சுன்னா தின்றீங்களாட்டி அது வேணாம் இது வேணாம் நொட்டை பண்றது. இப்ப ஸ்நாக்ஸை ஒரு அண்டா வச்சு தின்னுபிட்டு காலைல வவுறு சரலைன்னு திரியுது. இப்ப எவ்வளவு மரியாதை எந்திரிச்சு வந்து தூங்க வர்றீங்களா என்னட்டி?
இங்க பாரு பூவரசி, அவர் அண்டாவே அண்டாவை பத்தி பேசி இருக்கு.
நீ சும்மா இருட்டி, அம்மா சரியான கோவத்துல இருக்க, அவ பாட்டுக்கு அடிச்சு போட போறா.
அடியே போறீங்களா என்ன? மாமா ப்ளீஸ், இந்த சிறகடிக்க ஆசை ஒரு மணி நேரம் போடுவாங்கம்மா. இந்த ஒரு வாரம் தான் போடுவாங்க, அடுத்த வாரம் போட மாட்டாங்கம்மா. ப்ளீஸ்மா, இதை மட்டும் பார்த்துட்டு போயிடுறேம்மா. ஏம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்கூல்ல வந்து இந்த சிறகடிக்க ஆசை ஒரு மணி நேரம் போடுறதெல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்கம்மா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் பாத்துக்கிறோமேம்மா, என்னைக்கு பார்க்க மாட்டோம். அடியே, இந்த சிறகடிக்க ஆசை உனக்கு சோறு போடுதா? இல்ல படிக்கிற விஷயத்துல நல்லா படிச்சேனா அது சோறு போடுதா?
இங்க பாருடி பூவரசி, அம்மாவை. இந்த சோறு நம்ம போய் சோத்து பானையில எடுத்து போட்டு சாப்பிட்டா தானே சோறு வரும். படத்தை பார்த்தாலும் படிச்சாலும் தானாவா சோறு வரும்? அம்மா, போம்மா, டிவியை மறைச்சு நிக்காத, காமெடி பண்ணாதம்மா. இந்த சீரியல் மட்டும் பார்த்துட்டு வந்துடுறோம். இப்ப எந்திரிச்சு போறீங்களா என்ன? பெரம்பு எடுத்துட்டு வா. இனி பார்க்கும்போது உங்களுக்கு காமெடியா தானே இருக்கும். அப்புறம் வச்சேனாலே அவ்வளவுதான், பழுத்து போயிடும். இப்போ ஒரு வாடி, இதுக்கு மேல தாங்காது. அம்மா அடி வெளுத்து போடுவா. வா கிளம்புவோம்.
அப்படிதான் அப்படிதான். முத்து இப்ப என்ன கரெக்டா செஞ்சிருக்க. எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டியே சொல்லிக்கிட்டு இருப்பியா, எப்படி கரெக்டா செஞ்சிருக்க. அடி மகிமா, நம்ம சொல்லிட்டு அம்மா அஞ்சு வாரு, அந்த டப்பா உரம் காலி பண்ணிட்டு வாரு. ஒரு நிமிஷத்துல. உங்க வாரு அம்மா பேசிக்கிட்டே லூசு மாதிரி பேசிக்கிட்டே பாத்துக்கிட்டு இருக்குவாரு. ஏ, என்னடி இங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் தான் அப்பயே போக சொன்னேன்ல, போங்க. ஏம்மா, எங்களை சொல்லி நீ மட்டும் என்னம்மா டிவி பாக்குற? இது என்னம்மா நியாயம்? இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க பாப்போம். நானே எல்லா வேலையும் பார்த்துட்டு எப்பயும் எனக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கு. ஒரு 5 நிமிஷம் டிவி பார்த்துட்டு போய் படுத்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். எப்ப பார்த்தாலும் வேலை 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 இருந்தா அப்புறம் எனக்கு பைத்தியம் பிடிக்காதா? நீங்க அந்த சனி ஞாயிறு பூரா ப்ரோக்ராமு நாடகம் ப்ரோக்ராமு நாடகம் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் ஒரு நாள் 5 நிமிஷம் பார்க்க கூடாதா? இதெல்லாம் நான் இல்லம்மா, எங்களை மட்டும் நீ சொல்லிட்டு சிப்ஸ் அந்த அந்த பண்ணு எல்லாத்தையும் தின்ற, அப்ப எங்களை மட்டும் சாப்பிட விட மாட்டேற. எப்பயும் சொல்லுவியேம்மா, நீங்க ரெண்டு பேரும் குண்டாகணும் குண்டாகணும்னு. இது சாப்பிட்டாதான் நோகும், உன்னைய மாதிரி குண்டாயிடுமே. அதுக்கு நீ என்னைய மாதிரி ஆகக்கூடாதுல, அதான் சொல்றேன். சரி, இந்த 5 நிமிஷத்துல இந்த சீரியல் முடிஞ்சிரும், நாங்களும் உட்காந்து பார்த்துட்டு அப்புறம் போய் படுப்போம். வேணாம்ப்பா சாணி, வாங்க போய் படுப்போம் எல்லாரும். அடியே, இந்த கட்டில் கீழே அப்புறம் தரையெல்லாம் கூட்டி வை, இவ சின்னவ வந்து பாயை விரிச்சு விடுவா.